கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 13 வசனம் 6. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். எத்தனையோ போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தபோதும் அதில் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி அதை நன்மையாக மாற்றினார். நாம் ஒவ்வொரு நாளும் உயிர் வாழ்வதே அவருடைய கிருபைதான். நம் வாழ்வில் எத்தனையோ நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்துள்ளார். தாவீதோட வாழ்வில் எவ்வளவோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தபோதும் அதன் மத்தியில் கர்த்தர் மேல் விசுவாசம் குறையாதவராய் காணப்பட்டார். அதன் மூலம் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார். தாவீதை போல நாமும் அவர் செய்த நன்மைகளை பாடி துதித்து கர்த்தரை போற்றுவோம். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தார், ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தார், ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.